வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக jothidar nalla brahma பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மதிப்பிற்குரிய விருச்சக ராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சிக்குரிய பலாபலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள விருச்சக ராசி அன்பர்களே, துணிச்சலே துணை என்கின்ற எண்ணம் கொண்டவர்கள் நீங்கள். யாருக்கும் எவருக்கும் எப்பொழுதும் அஞ்சாதவர்கள். எந்த ஒரு செயலையும் மிகவும் வேகமாகவும் வீரியமாகவும் செயல்பட்டு அவற்றிலே வெற்றி பெற வேண்டும் என்கின்ற வேட்கை கொண்டவர்கள். பார்ப்பதற்கு சாதுவாக இருந்தாலும் திடீரென்று உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், எதிர்க்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஆற்றல் படைத்தவர்களே விருச்சக ராசி அன்பர்களான நீங்கள். உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் பகவான். மேலும் உங்களுடைய ராசிக்கு யோக கிரகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது முதன்மையான யோக கிரகங்கள் குரு பகவான் மற்றும் சந்திரன், சூரியன். இங்கு பார்க்கின்ற பொழுது குருவாகப்பட்டவர் இரண்டாம் இடம் என்கின்ற தனஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடம் என்கின்ற பஞ்சமஸ்தானத்திற்கும் அதிபதி. சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி. அவரே உங்களுடைய ராசியில் நீச்சம் பெறுகிறார். சந்திரன் நீச்சம் பெறுகின்ற இடம்தான் விருச்சிகம். எனவே ஜனன ஜாதக ரீதியாக லக்னத்தின் அடிப்படையிலே சந்திரன் நீச்சபங்க ராஜயோகம் பெற வேண்டியது மிகவும் அவசியம். அவை அவ்வாறு இருந்தால் உங்களுக்கு சால சிறந்ததாகவே அமையும். மேலும் 10ஆம் இடம் என்கின்ற தொழிற்ஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான். ராஜ கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்ற சூரியன், சந்திரன், குருவாகப்பட்டவர்கள் யோக கிரகங்கள். மற்றொரு ராஜகிரகமான யுத்த கிரகமான செவ்வாய் உங்களுக்கு ராசியாதிபதி. இங்கு பார்க்கின்ற பொழுது இந்த ராகு கேது பயிற்சியாகப்பட்டது திருகணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே மார்ச் மாதம் 7ஆம் தேதி அன்று ஏற்படுகிறது. அவர் அதாவது ராகுவாகப்பட்டவரும் கேதுவாகப்பட்டவரும் உங்கள் ராசிக்கு 1.5 வருடம் வருகின்ற 2020 செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி வரை மிதுன ராசியில் ராகுவும் தனுசு ராசியில் கேதுவும் சஞ்சாரிக்கிறார்கள். பொதுவாக 7 கோள்களாகப்பட்டவர் நவ கோள்களிலே 7 கோள்கள் முன்னோக்கி செல்லக்கூடியது. ராகு மற்றும் கேதுவாகப்பட்ட சர்ப்ப கிரகங்கள் எப்பொழுதும் பின்னோக்கி செல்லக்கூடியவர்கள். இதுவரை உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த கேது மகரத்தில் இருந்து தனுசாக நேரத்துக்கு பயிற்சியார். அது உங்களோட ராசிக்கு 2ஆம் இடம். மேலும் உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த ராகு அங்கிருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு. ராகுவாகப்பட்டவர் புதனுடைய வீட்டிலும் கேதுவாகப்பட்டவர் குருவுடைய வீட்டிலும் அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் கோச்சார ரீதியாக தற்பொழுது உங்களுக்கு ஜென்ம குரு ஒருபுறம், மேலும் ஏழரை சனியின் இறுதி கட்டம், அதாவது உங்களுடைய பாதசனியிலே அவர் இருக்கிறார் 2ஆம் இடத்திலே. இவ்வாறு பார்க்கின்ற பொழுது சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுவாகப்பட்டவர்கள் 2, 8 அமர்வது சர்ப்பதோஷம் என்பார்கள். கோச்சார ரீதியாக அது சிறப்பான நிலை இல்லை. இவ்வாறு ஆண்டு கோள்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கின்றது. வருகின்ற 2019 நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அன்று குரு பெயர்ச்சியாகப்பட்டது உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வருகிறார். அதுவரை உங்களுடைய வாழ்க்கையிலே சற்று கடின போக்கை கடைபிடிக்கக்கூடிய நிலை இருக்கிறது.
எந்த ஒரு விஷயத்திலும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நிச்சயம் உங்களுடைய ஜனன ஜாதகம் தற்பொழுது எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்த்து கொள்வது அவசியம். ஆண்டுக்கோள்கள் சாதகமாக இல்லை. மாதக்கோள்கள் சில மாதங்கள் சாதகமாகவும் சில மாதங்கள் பாதகமாகவும் வரும். நாள்கோள்களான சந்திரனாகப்பட்டவர் எந்த விதத்திலும் உங்களுக்கு பெரிய அளவிலே நன்மைகள் செய்ய மாட்டார். வளர்பிறையிலே சில நன்மைகள் செய்வார், தேய்பிறையிலே நன்மைகள் செய்ய மாட்டார். எனவே சந்திராஷ்டம நேரத்திலும் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது 2இல் கேது 8இல் ராகு அமர்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு நிலை இல்லை. எனவே திசைகள் நன்றாக இருந்தால், தசாபுத்தி அந்தரங்கள் நன்றாக இருந்தால் உங்களை பொறுத்தவரை என்று பார்க்கின்ற பொழுது மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தற்பொழுது சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை என்று நடந்து கொண்டிருந்தால் தற்பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சியால் உங்களுக்கு பெரிய அளவில் கெடுபலங்கள் இருக்காது. ஏனென்றால் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசை கேது தசை, சுக்கிர தசையாகப்பட்டது 20 வருடங்கள் நடக்கக்கூடியது. எனவே மத்திய வயதிலே சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை நடக்கும். ராகு தசை நடந்து கொண்டிருந்தால் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தற்பொழுது மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாகனங்கள் ஓட்டும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய, தேவையற்ற செலவுகளை வைக்கக்கூடிய நிலையாகவே 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகு, ஆயுள் ஸ்தானம் என்கின்ற அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகுவை எந்த ஒரு சுபகிரகமும் பார்க்கவில்லை. உங்களோட ராசிக்கு பகை கிரகமான சனீஸ்வரருடைய பார்வையை ராகு பெறுகிறார். எனவே நான் கூறியவாறு உங்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாயோட தசை நடந்து கொண்டிருந்தால் இப்பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சியால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் ராகு தசை நடந்து கொண்டிருந்தால் தற்பொழுது எத்தகைய புத்தி அந்தரம் நடக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் 8இல் ராகு வந்தாலே விபத்துகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி விடுவார். தேவையற்ற பிரச்சனைகளில் மாற்றி விடுவார். தேவையற்ற நட்புகள் உருவாக்கி அவற்றினால் பலவிதமான பிரச்சனைகள் எதிர்நோக்கக்கூடிய ஒரு நிலையாக மாற்றி விட்டு விடுவார். ராகுவாகப்பட்டவர் போக கிரகம். 8ஆம் இடம் என்பது அதற்கு உட்படக்கூடிய கிரகம். 8ஆம் இடம் என்பது போகத்துக்கு அடிமையாகக்கூடிய இடமாகப்பட்டது. எனவே தேவையற்ற நட்புகள் இப்பொழுது வேண்டாம். எவற்றிலும் ஒன்றுக்கு இரண்டு முறை சிந்தித்து செயல்படுங்கள். வாக்குறுதிகள் யாருக்கும் கொடுத்து விடாதீர்கள். ஏனென்றால் வாக்குகள் கொடுத்து விட்டால் அவற்றினால் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் ஏற்படும். கடன் வாங்குவதை தவிர்ப்பதே சிறந்தது. கடன் கொடுப்பதை நிச்சயம் நீங்கள் செய்யாதீர்கள். கொடுத்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு திரும்பி வராது. எல்லாவற்றிலும் பார்க்கின்ற பொழுது 8ஆம் இடத்தில் ராகு இவ்வாறு இருக்கிறாரே, இந்த 1.5 வருடங்களும் நமக்கு பிரச்சனை தானா என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது நிச்சயம் எல்லோருக்கும் அவ்வாறே நடக்காது. உங்களுடைய லக்னத்தின் அடிப்படையில் ராகுவாகப்பட்டவர் 3, 6, 11 இருந்தாலும் குருவோடைய தொடர்பு லக்னத்திலிருந்து ஏற்பட்டிருந்தால் ராகுவாகப்பட்டவர் எப்பொழுதும் பெரிய அளவிலே பங்கத்தை ஏற்படுத்த மாட்டார். ராகு என்பவர் நிழல் கிரகம், கேது என்பவரும் நிழல் கிரகம். அவர்களுக்கென்று சொந்த வீடு கிடையாது. அவர்கள் யாருடைய வீட்டில் இருக்கிறார்களோ, யாருடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார்களோ, யாரோட சேர்க்கை பெறுகிறார்களோ, யாருடைய பார்வை பெறுகிறார், இந்த 4 அடிப்படையில் தான் ஒருவருடைய கிரகங்களாகப்பட்டது யோகத்தை செய்யுமா அல்லது பாதகத்தை செய்யுமா என்பது தெரிய வரும்.
இங்கு ராகுவாகப்பட்டவர் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அது புதனுடைய வீடு. புதன் உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய்க்கு பகை கிரகம் இருந்தாலும் உங்களை பொறுத்தவரை அவர் பயணம் செய்கின்ற நட்சத்திரங்கள் சாதகமாக சற்று வருகின்றது. இவை ஆறுதலுக்கு எடுத்துக்கொள்ளலாம். அதாவது குருவாகப்பட்டவருடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற பொழுதெல்லாம் குருவோடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற ராகு நன்மையை உங்களுக்கு செய்வார். இங்கு புதனுடைய வீட்டில் அமர்ந்திருப்பதனால் புதனைப் போல பிரதிபலிப்பாரா என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயம் அவ்வாறே பிரதிபலிப்பார். மேலும் சனியோடைய பார்வையும் பெறுகிறார். ஆனால் புதனாகப்பட்டவர் மாதக்குள்ளில் மிக வேகமாக செல்லக்கூடியவர். 20 நாட்களிலே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடியவர். அப்படிப்பட்ட புதன் ராகுவுக்கு கேந்திரத்திலும் கோணத்திலும் வருகின்ற பொழுது, அதாவது ராகு இருக்கின்ற இடமான மிதுனத்தில் இருந்து புதனாகப்பட்டவர் 4லோ 5லோ 7லோ 8லோ அல்லது 9லோ வருகின்ற பொழுதெல்லாம் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய வகையாகவே ராகு செயல்படுவார். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது ராகு பயணம் செய்கின்ற நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரத்தின் தன்மையும் சில பலன்களும் உங்களுக்கு கொடுக்கும். அவையில் ராகுவாகப்பட்டவர் சில நன்மைகள் செய்யக்கூடிய நட்சத்திரங்களை பயணம் செய்கின்றார். அதாவது மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல் உங்களை பொறுத்தவரை மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி வரை புனர்பூச நட்சத்திரம் என்ற குருவோடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்றார். குருவாகப்பட்டவர் யோகாதிபதி. ஒரு யோகாதிபதியுடைய நட்சத்திரத்தில் ராகு பயணம் செய்கின்ற இத்தகைய மாதங்களிலே பெரிய அளவில் கெடுபலன்கள் இருக்காது என்றாலும் உடல் நலத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள் சற்று தாமதமாக இருக்கலாம். தாமதம் ஏற்பட்டாலும் அவற்றில் வெற்றிகள் கிடைக்கும். ஆகையால் புதிய முயற்சி மனம் தளராமல் நீங்கள் ஏற்படுத்தலாம். அவற்றை நீங்கள் முயற்சிக்கலாம். இவ்வாறு பயணம் செய்கின்றவர் புனர்பூச நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற ராகு உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய வகையாக இருப்பாரா என்றால் பெரிய அளவில் நன்மைகள் இருக்காது. ஆனால் அதே சமயம் பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது. அதன் பிறகு செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி 2019 முதல் அடுத்த ஆண்டு 2020 மே மாதம் 20ஆம் தேதி வரை ராகுவாகப்பட்டவர் திருவாதிரை நட்சத்திரம் என்கின்ற தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு அந்த நேரத்திலே உருவாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்துவிடுகிறார். நவம்பர் மாதம் 5ஆம் தேதி 2019. செப்டம்பர் மாதம் அவர் ராகுவாகப்பட்டவர் திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணம் செய்ய ஆரம்பித்தாலும் அடுத்த மாதமே ஒரு அக்டோபர் முடிந்து நவம்பர் 5ஆம் தேதி முதலே உங்களுக்கு மிக சிறப்பாக 2ஆம் இடத்தில் குரு வந்து கேதுவோடு சேர்க்கை பெற்று ராகுவை பார்வை செய்தால் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற கிரகம் பலம் பெறும் என்றாலும் ராகு சொந்த நட்சத்திரத்திலோ கேது சொந்த நட்சத்திரத்திலோ பயணம் செய்கின்ற காலங்கள் சற்று மாறுபட்ட பலன்களைத்தான் தருவார்கள். ஆனால் இங்கு என்ன நன்மை என்றால் குருவோடைய பார்வை ராகு பெற்று விடுகிறார். எனவே ராகுவால் பெரிய அளவிலே உங்களுக்கு கெடுபலன்கள் இத்தகைய நீதியிலே இத்தகைய மாதங்களிலே இருக்காது.
எனவே உங்களை பொறுத்தவரை மே மாதம் 20ஆம் தேதி 2020 வரை சொந்த சாரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற ராகுவாகப்பட்டவர் குரு பார்வை பெறுவதனால் எல்லாவற்றிலும் ஒரு மாறுபட்ட பலன்களை தருவாரா என்றால் நன்மையே தருவார். நிச்சயமாக நன்மை செய்யக்கூடிய அமைப்பாகவே இருக்கிறது. பெரிய அளவில் கெடுபலன்கள் இருக்காது. அதன் பிறகு பார்க்கின்ற பொழுது மே மாதம் 21 முதல் செப்டம்பர் மாதம் 23 2020 வரை அவர் மிருகசீஷ நட்சத்திரம் என்கிற செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்றார். செவ்வாய் ராசியாதிபதி என்பதனால் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற ராகுவை எப்பொழுதும் ராசியாதிபதி கெடுதலும் செய்ய மாட்டார். தன்னைத்தானே கெடுத்துக் கொள்வாரா? எனவே ஆறுக்குரியவரும் வரை விருச்சிக ராசிக்கு ஆறுக்குரியவர் வரை எட்டில் அமர்ந்திருக்கின்ற ராகு ஆறுக்குரியவன் சாரத்திலும் பயணம் செய்கின்றார் என்றையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே விபரீத ராஜயோகம் என்ற யோகத்தை ஏற்படுத்தி மிக நல்ல யோகத்தையும் அவர் செய்வார். இப்படி இருப்பினும் எட்டில் அமர்ந்திருக்கின்ற பாம்பாகப்பட்ட ராகு நிச்சயம் சில கெடுபலன்களையும் அவர் செய்யத்தான் முற்படுவார். ஏனென்றால் நீங்கள் இருக்கின்றது உங்களோட ராசியாதிபதியான குருவா செவ்வாயாகப்பட்டவர் குரு அணியை சேர்ந்தவர். ஆனால் ராகுவாகப்பட்டவர் எப்பொழுதும் சனிக்கு தான் கட்டுப்படுவார். சனியை போல் ராகு, செவ்வாயை போல் கேது என்பார். செவ்வாயும் சனியை எப்பொழுது ஒன்று சேர்ந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் பெரிய அளவில் யுத்தங்கள் செய்து கொள்வார்கள். எனவே ராகுவாகப்பட்ட சனிக்கு கட்டுப்படுவார். சனியை பார்வை ராகு பெற்றுவிடுகிறார். இருப்பினும் நான் ஏற்கனவே கூறியவாறு அவர் பயணம் செய்கின்ற நட்சத்திரங்களில் புனர்பூச நட்சத்திரம் அத்தகைய காலங்களிலே குருவோடைய நட்சத்திரத்தை பயணம் செய்வதனால் சில நன்மைகள் தான் செய்வார். ஆனால் எச்சரிக்கை என்பது கவனத்தில் எப்பொழுதும் வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு தன்னுடைய சொந்த சாரத்தில் பயணம் செய்தாலும் ராகுவாகப்பட்டவரை குரு பார்த்து விடுவதனால் சனியால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் உங்களுக்கு நிச்சயம் ஏற்படாது. மேலும் ஜனவரி மாதம் 24ஆம் தேதி 2020 அன்று சனி பெயர்ச்சி ஏற்பட்டு விடுகிறது. சனி பெயர்ச்சிக்கு பிறகு பார்க்கின்ற போது சனியாகப்பட்ட உங்களுக்கு மூன்றிலே வந்து விடுகிறார். சனியாகப்பட்ட மூன்றிலும் இரண்டிலே குருவும் இருக்கின்ற இந்த ஆண்டு, அதாவது 2020ஆம் ஆண்டு உங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாகவே அமையும். எப்படி எனில் மூன்றிலே சனி, அப்புறம் இரண்டிலே குரு, குருவுடைய பார்வை ராகு மீது, குருவோடு கேது சேர்க்கை. இவ்வாறு பார்க்கின்ற பொழுது மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை உங்களுக்கு ராகுவாகப்பட்டவர் சில நன்மைகள் செய்தாலும் பல்வேறு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையே எடுத்து காட்டுகின்றது. நவம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு குரு சாதகமாக வந்து விடுகிறார். சனியாகப்பட்டவர் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதலில் சாதகமாக மிக மிக அற்புதமாக மூன்றாம் இடத்துக்கு ஆட்சியாக வந்து விடுகிறார். இங்கு அற்புதம் என்னவென்றால் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை உங்களுடைய தசாபுத்தி யந்திரங்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதை பார்த்து விட்டாலே நீங்கள் எச்சரிக்கையாக எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை ஒரு தகுந்த jothidar அதற்குரிய பரிகாரங்களை உங்களுக்கு சொல்வார். இறை வழிபாடு, எந்த இறைவனை வழிபட வேண்டும், எத்தகைய நாட்களில் வழிபட வேண்டும், இவையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தாலே பெரிய அளவில் பிரச்சனைகள். ஆனால் நவம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு குருவாகப்பட்டவர் ஆட்சி, அப்புறம் சனி பெயர்ச்சியில் சனியாகப்பட்டவர் ஆட்சி என்பதால் 2020ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு பொற்காலமான ஆண்டு என்றே எடுத்துக்கொள்ளலாம். ராகுவும் கேதுவும் 2020 செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி வரை உங்களுக்கு மிதுனத்தில் ராகுவும் தனுசிலே கேதுவும் இருக்கிறார். எனவே அடுத்த ஆண்டு 9 மாதங்கள் வரை உங்களுக்கு இதே பலன்களைத்தான் புரிவாரா என்றால் குருவும் சனியும் ஆட்சியாக வந்துவிட்ட பிறகு மிகப்பெரிய யோக பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். எனவே இந்த பயிற்சியிலே முற்பகுதியிலே சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பிற்பகுதியிலே நீங்கள் ராஜநடை போடக்கூடிய அமைப்பை ராகு ஏற்படுத்தி கொடுப்பார், கேது ஏற்படுத்தி கொடுப்பார். குரு சனியும் சேர்க்கை பெறுகின்ற குரு கேது சேர்க்கை கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதனால் மனதை தளராமல் உங்களுடைய வாழ்க்கை என்பது சிறப்பான எதிர்காலத்தை நோக்கி செல்கிறது என்கின்ற அடிப்படையிலே ராகுவாகப்பட்டவர் பயணம் செய்கின்ற நட்சத்திரத்தின் மூலமாக உங்களுக்கு பெரிய அளவிலே கெடுபலங்கள் செய்யாமல் நற்பலங்கள் செய்ய வேண்டுமெனில் நீங்கள் துர்க்கை அம்மனை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். எட்டில் அமர்ந்திருக்கின்ற ராகுக்கு இறை வழிபாடு முறையினால் எவ்வாறு நிவர்த்தி செய்வது, தோஷ நிவர்த்தி செய்வது என்று பார்க்கின்ற பொழுது துர்க்கை அம்மனே ராகுவின் அதிதேவதை. எனவே துர்க்கை அம்மனையும் காளியம்மனையும் வணங்கி வந்தாலே ராகுவால் பெரிய அளவிலே கெடுபலன்கள் ஏற்படாது. உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் என்பதனால் செவ்வாய்க்கிழமை அன்று ராகு காலத்திலே 3-4.5 மணி அளவிலே துர்க்கை அம்மனை அருகில் இருக்கின்ற ஆலயங்களிலே, சிவாலயங்களில் சென்றாலும் அங்கே துர்க்கை அம்மன் இருப்பார். இல்லை துர்க்கைக்கென்று தனி ஆலயங்கள் இருந்தால் அங்கு சென்று நீங்கள் எலுமிச்சை பழத்தில் விளக்கேற்றி அந்த நேரத்தில் அம்மனுக்கு அரளிப்பூவை மாலையாக சாற்றுவதின் மூலம், எலுமிச்சை மாலை சாற்றுவதின் மூலம் துர்க்கை அம்மன் மனம் குளிர்ந்து மிகப்பெரிய அளவிலே யோகத்தை செய்கின்ற வகையாக ராகுவை கட்டுப்படுத்தி நன்மைகள் செய்கின்ற வகையிலே மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களால் துர்க்கை அம்மன் கோயிலுக்கு செல்ல முடியவில்லை என்றாலும் நீங்கள் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை மாலை 3 மணியிலிருந்து 4:30 மணியிலே செவ்வாய்க்கிழமை அன்று ராகு காலத்திலே துர்க்கை அம்மன் பாடலை கேட்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இவை உங்களால் செய்ய முடியும். அலுவலகத்திலே உட்கார்ந்திருந்தாலும் ஒரு 10 நிமிடம் அந்த பாட்டை நீங்கள் கேட்பது, துர்க்கை அம்மனை கேட்க முடியாது, பாட்டை என்னால் கேட்க முடியாது என்றால் மனதளவிலே ஓம் ஸ்ரீ துர்க்கை அம்மனே போற்றி போற்றி என்று ஒரு 5 நிமிடத்திலிருந்து 10 நிமிடம் வரை தனியாக அமர்ந்து உச்சரிப்பதின் மூலம் துர்க்கை அம்மனின் அருள் நீங்கள் பெறுவீர்கள். ராகுவால் பெரிய அளவிலே கெடுபலன்கள் ஏற்படாமல் இருக்கும். இதுவரை நாம் பார்த்தது ராகுக்குரிய பலன்கள். இனி கேது. கேதுவாகப்பட்டவர் உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருந்து 2ஆம் இடம் என்கின்ற தனஸ்தானம் வாக்குஸ்தானமான இடத்துக்கு வருகிறார். அது குருவுடைய வீடு தனுசு. பொதுவாக குருவாகப்பட்டவருடைய வீட்டில் கேது வருகின்ற பொழுது உள்ளது குருவோடு கேது சேர்க்கை பெறுகின்றதோ நாணத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். நாணக்காரகன் புத்திக்காரகனோட சேர்க்கையோ பார்வையோ பெற்றுவிட்டாலோ அல்லது அவருடைய வீட்டில் அமர்ந்தாலோ மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். கேது நாணக்காரகன், குரு புத்திக்காரகன். அப்படிப்பட்ட கேதுவாகப்பட்டவர் 2ஆம் இடத்தில் வருகிறார். அந்த இடமே வாக்குஸ்தானம், 2ஆம் இடம். எனவே வாக்குஸ்தானத்திலே நாணக்காரகன் அமர்ந்து விட்டால் தற்பெருமை தற்கௌரவம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி விடுவார். தேவையற்ற விஷயங்களிலே அவர்கள் நீங்கள் தலையிட்டு அவற்றிலே உங்களுடைய ஆலோசனை வழங்குவதன் மூலம் மற்றவர்களுடைய கசப்புணர்வுகளை நீங்கள் பெற்றுவிடுவீர்கள். எனவே உற்றார் உறவினர்களுக்கு ஆலோசனை கூறுவதை தவிர்த்து விடுங்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் சற்று கனிவாக பேசுங்கள். 1க்கு 2 முறை நிதானமாக கவனமாக வார்த்தைகளை கையாள்வதன் மூலம் கணவன் மனைவி உறவாகப்பட்டது சிறப்பாக இருக்கும். இல்லை என்றால் குடும்பத்தில் குழப்பமும் தேவையற்ற பிரச்சனைகளும் சண்டைகளும் ஏற்படக்கூடிய ஒரு நிலையாகவே இருக்கும். இவையெல்லாம் இரண்டாம் இடத்தில் சனியோடு சேர்க்கை பெறுகின்ற கேதுவால் ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. என்றாலும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் கேதுவாகப்பட்டவர் குருவோடு சேர்க்கை பெற்று விடுகிறார். குரு ஆட்சி, கேதுவோடு சேர்க்கை, ஞானக்காரகன் புத்திக்காரகன் சேர்க்கை, கோடீஸ்வர யோகம். எனவே நவம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு குரு கேது சேர்க்கையும் குரு ராகுவை பார்ப்பதையும் உங்கள் காட்டில் மிகப்பெரிய யோகத்தையும், புதிய தொழில், புதிய வியாபாரம், புதிய மாற்றங்கள், புதிய வெளியூர் நாடு, வெளியூர் செல்வதற்குரிய வாய்ப்புகள் இவையெல்லாம் ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது. எனவே நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை கேதுவால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுமா என்றால் நிச்சயம் சிறிது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மருத்துவத்துக்குரிய கிரகமான கேது மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்தி விடுவார். எனவே உடல் நலத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாகனம் ஓட்டும் போது அலைபேசியிலே பேசிக்கொண்டு வாகனத்தை ஓட்டுவதை நிச்சயம் நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஹெல்மெட் அணிந்து சென்று வாகனத்தை ஓட்டுவதே நல்லது. எப்போதுமே தலைக்கவசம் உயிர்க்கவசம் என்பார்கள். அப்படிப்பட்ட தலைக்கவசத்தை அணிந்தே வாகனத்தை ஓட்டுங்கள். மேலும் அலைபேசியிலே பேசிக்கொண்டு ஓட்டாத மாதிரி இருக்கின்ற ரீதியிலே கார் ஓட்டுபவர்களாக இருந்தால் சீட் பெல்ட் அணிந்து நீங்கள் காரை ஓட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது எல்லாம் சிறிது மாதங்களே, அதன் பிறகு உங்களுக்கெல்லாம் நன்மையாக மாறக்கூடிய குரு கேது சேர்க்கை ஏற்படுகின்ற வரை சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கேதுவுக்குரிய பரிகாரம் என்று பார்க்கின்ற பொழுது சங்கடஹர சதுர்த்தி அன்று நீங்கள் கணபதியை வணங்குவது, அந்த கணபதியை வணங்கி வந்து அந்த மாலையிலே சூரிய அஸ்தமனத்திலே கணபதிக்கு நடக்கின்ற அபிஷேகத்திலே கலந்து கொள்வது அல்லது நீங்களே அபிஷேகம் செய்வது, மேலும் உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்வதனால் கேது மனம் குளிர்ந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்வார். மேலும் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தூம கேது பிரசோதயாத்து. தத்புருஷாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தூம கேது பிரசோதயாத்து என்ற கணபதியுடைய காயத்ரி மந்திரத்தை தினந்தோறும் 16 முறை சொல்லி வருவதன் மூலம் கேதுவால் உங்களுக்கு பெரிய அளவிலே கெடுபலங்கள் ஏற்படாது. இந்த ராகு கேது பெயர்ச்சி என்று பார்க்கின்ற பொழுது தனுசு ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் தான் சாதகமாக இல்லை. நீங்கள் விருச்சிக ராசியில் பிறந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு இரண்டிலே சனி கேது சேர்க்கை நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை சில கெடுபலன்களை கொடுக்கும். மேலும் உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் வைத்து அவற்றால் மனக்கசப்புகள், மன வருத்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சியின்மையை குறைக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். கேது என்று பார்க்கின்ற பொழுது அவர் பயணம் செய்கின்ற நட்சத்திரங்கள் உங்களுக்கு சாதகமாக வருகின்ற அமைப்பு இருக்கின்றதனால் பெரிய அளவில் கெடுபலங்கள் ஏற்படாத ஒரு நிலையாகவும் இருக்கிறது. எப்படி என பார்க்கின்ற பொழுது மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல் மே மாதம் 7ஆம் தேதி வரை உத்திராட நட்சத்திரம் என்கின்ற சூரியனுடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்றார். சூரியன் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி. அப்படிப்பட்ட யோகாதிபதியுடைய சாரத்தில் பயணம் செய்கின்ற பொழுது மிகுந்த லாபத்தை தனவரவே 10ஆம் இடத்துக்குரிய காரகத்துவத்தின் அடிப்படையிலே சூரியன் 10ஆம் இடத்துக்குரிய அதன் அடிப்படையிலே தொழிலிலே வியாபாரத்திலே சற்று போட்டிகளும் மந்த நிலையும் இருந்தாலும் தனவரவிலே எந்த விதமான குழப்பம் இல்லாமல் பணப்புழக்கம் சற்று சாதகமாகவே இருக்கக்கூடிய ஒரு நிலையாகவே இருக்கும்.
அதன் பிறகு, அதாவது உத்திராட நட்சத்திரத்தில் பயணம் செய்த பிறகு மே மாதம் 8ஆம் தேதி முதல் 2020 ஜனவரி மாதம் 15ஆம் தேதி வரை பூராட நட்சத்திரம் என்கின்ற சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் கேது பகவான் பயணம் செய்வார். இருக்கின்ற வீடு குருவோடைய வீடு, முழு சுபர். அவரும் பயணம் செய்கின்ற நட்சத்திரமாகப்பட்டது சுக்கிரனுடைய நட்சத்திரம், முக்கால் சுபர். எனவே குரு புனிதமடைகிறார். பொதுவாக சுக்கிரன் உங்களுடைய எதிரணியை சேர்ந்தவர் என்றாலும் சுக்கிரன் எப்பொழுதும் செவ்வாயோடு ஒரு மறைமுக கூட்டணி வைத்துக் கொள்வார். ஏனென்றால் சுக்கிரன் இன்பத்துக்குரியவன், செவ்வாய் இரத்தத்துக்குரியவன். இரத்தத்தில் இன்பத்தை கலக்க பொழுதுதான் மகிழ்ச்சி ஏற்படும். எனவே செவ்வாயோடு மறைமுக கூட்டணியை எப்பொழுதும் சுக்கிரன் வைத்துக் கொள்வார். ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை பெற்றாலே அவர் மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடியவர் என்பதையே எடுத்து காட்டுகிறது. இங்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற கேதுவாகப்பட்டவர் மிக சிறப்பான ஒரு மாற்றத்தை, தனவரவை, தன லாபத்தை, மகிழ்ச்சியை எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே அவர் அமைவார். இதன் பிறகு பார்க்கின்ற பொழுது, அதாவது 2020 ஜனவரி மாதம் 16ஆம் தேதி முதல் தன்னுடைய சொந்த சாரமான மூல நட்சத்திரத்தில் கேது பகவான் பயணம் செய்வார். ஆனால் அப்பொழுது சனியாகப்பட்டவர் உங்களுடைய ராசியிலிருந்து 3க்கு மாறிவிடுவார். சனி கேது சேர்க்கை விலகிவிடுகிறது. மேலும் குருவோடைய சேர்க்கை பெறுகிறார். தனித்து குருவும் கேதுவும் இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் சேர்க்கை பெறுவது, தனக்காரகன் தனஸ்தானத்தில் ஆட்சியாக இருப்பதும் கேதுவோடைய சேர்க்கை பெறுவதும் மிகப்பெரிய தனலாபத்தையும் மிகப்பெரிய தன வெற்றியும் கொடுவார். மேலும் கேதுவாகப்பட்டவர் தன்னுடைய சொந்த சாரத்தில் மூலத்தில் பயணம் செய்கின்றார், குருவோடு சேர்க்கை பெறுகிறார். ஆகையால் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி முதல் அற்புதமான ராஜ யோகத்தையும் கேதுவும் செய்வார். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது ராகு கேதுவாகப்பட்டவர் குருவோடைய சேர்க்கை, ராகுவாகப்பட்டவர் குருவால் பார்க்கப்படுகின்ற இந்த மாதங்களிலே மிகப்பெரிய தனலாபத்தை எல்லாம் கேதுவால் நீங்கள் குருவும் கேதுவும் சேர்க்கை பெறுகின்ற அமைப்பிலே பெறப் போகின்றீர்கள். இவையெல்லாம் கேது பயணம் செய்கின்ற நட்சத்திரத்தின் அடிப்படையிலே நாம் பலாபலங்களை கண்டோம். பொதுவாக பார்க்கின்ற பொழுது விருச்சக ராசி அன்பர்களுக்கு நான் நுட்பமான விதியாகவே பலாபலங்களை சொன்னேன். 2இல் கேது, 8இல் ராகு, அனைவரும் பயப்படக்கூடிய நிலையாகவே பல்வேறு விதமான கட்டுரைகளிலே இருக்கின்றது. ஆனால் நீங்கள் அவ்வாறு பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நட்சத்திரத்தின் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வார்த்தைகள் கவனமாக கையாள வேண்டும். கேதுவுக்குரிய பரிகாரம் என்று பார்க்கின்ற பொழுது சங்கட அர சதுர்த்தி அன்று, தேய்பிறை சதுர்த்தி அன்று, கணபதிக்கு உரிய நாளான அன்று மாலையிலே சூரிய அஸ்தமனத்திலே விநாயகருக்கு நடக்கும் அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்கள். முடிந்தால் ஒரு முறை நீங்கள் அபிஷேகம் செய்யுங்கள் உங்களுடைய சொந்த செலவிலே. நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் விருச்சக ராசி அன்பர்களான உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியிலே எல்லா விதமான யோகத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் வெற்றியும் தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.